வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் சர்வதேசத்தின் பல பாகங்களிலும் இருந்து சக்தி குளோபலோடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜூடின் சிந்துஜன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டு தரப்பினருக்கு இடையிலான இணக்கப்பாட்டிற்கு அமைவாக நாளைய தினம் இலங்கை கிரிக்கெட் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று அறிவிப்பு. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் 25வது தேர்தல் இன்று. ஸ்ரீலங்கன் மற்றும் மிகன்லங்கா நிறுவனங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் அமைச்சர் ஹபீர் ஹாஷிம் ஆஜர். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் நிலவும் முரண்பாடு தொடர்பில் ஐக்கிய நாடுகள் தலையீடு. தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டு தரப்பினருக்கும் இடையிலான இணக்கப்பாட்டிற்கு அமைவாக நாளைய தினம் இலங்கை கிரிக்கெட் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் தேர்தலுக்காக மொஹான் டி சில்வா மற்றும் ரவீன் விக்ரமரத்ன ஆகியோர் தாக்கல் செய்த வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளதாக இரண்டு தரப்பினரும் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய மொஹான் டி சில்வா செயலாளர் பதவிக்கும் ரவீன் விக்ரமரத்ன உபத்தலைவர் அல்லது உப செயலாளர் பதவிக்கும் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குவதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு இன்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பதில் தலைமை நீதிபதி தீபாலி விஜயசுந்தரம் மற்றும் நீதிபதி அர்ஜுன ஒபேசேகர ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் 25வது தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்று வருகின்றது.
2019-2020 ஆண்டு காலப்பகுதிக்கான சங்கத்தின் தலைவர், செயலாளர் உள்ளிட்ட புதிய உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெறுகின்றது. நாடளாவிய ரீதியில் 84 நிலையங்களில் இன்று காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை வாக்கெடுப்பு இடம்பெறுகிறது. ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்திரதிச மற்றும் சட்டத்தரணி மஹிந்த லொக்குகே ஆகியோர் இம்முறை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் பதவிக்காக போட்டியிடுகின்றனர். செயலாளர் பதவிக்காக சட்டத்தரணிகளான கௌசல்ய நவரத்ன மற்றும் சமன் வெலியங்க ஆகியோர் போட்டியிடுகின்றனர்.
சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையில் பாராளுமன்றம் இன்று 1 மணியளவில் கூடுகின்றது.
பாராளுமன்றம் கூடுவதற்கு முன்னர் நண்பகல் 12 மணியளவில் ஆளும் கட்சியின் உறுப்பினர்களுக்கு இடையில் சந்திப்பு இடம்பெறவுள்ளது. ஏற்றுமதி கட்டளை சட்டத்தின் 2 கோவை விதிகள் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படவுள்ளது. இதேவேளை இன்று பாராளுமன்றத்தில் விசேட கட்சித் தலைவர்களின் கூட்டம் ஒன்றும் நடைபெறவுள்ளது. சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. இதன்போது மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளதாக ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவும் அமைச்சருமான கயந்த கருணாதிலக்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கன் மற்றும் மிகின்லங்கா நிறுவனங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் அமைச்சர் கபீர் ஹாஷிம் ஆஜராகினார். ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதற்கு இணங்கவே அமைச்சர் சாட்சியமளிப்பதற்காக இன்றைய தினம் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராகியிருந்தார். பாரியளவிலான சட்டவிரோத மதுவுடன் பொல்கவல பகுதியில் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தமக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் பிரகாரம் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரிடமிருந்து பெருமளவான மதுபான போத்தல்கள், 3 இரும்பு பேரல்கள், 500 லிட்டர் தாங்கியொன்று, 2 பிளாஸ்டிக் பேரல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மாரவில பகுதியைச் சேர்ந்த 40 வயதான ஒருவரை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பொல்கஹவெல பகுதியின் தமுனுபுல பகுதிக்கு வருகை தந்த சந்தேக நபர் அங்கு சட்டவிரோத வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளமை போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உணவட்டுன யத்தகிமுள்ள தன்வள பகுதியில் மாடி வீடொன்றின் மேல் மாடியில் கஞ்சா செய்கையில் ஈடுபட்ட பாலஸ்தீன பிரஜை ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஊழல் ஒழிப்பு விசாரணை பிரிவினரால் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கஞ்சா செய்கையில் ஈடுபட்ட பாலஸ்தீன பிரஜை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வயோதிப பிரஜை கடந்த சில காலமாக வீட்டினுள் கஞ்சா செய்கையில் ஈடுபட்டு வந்துள்ளமை விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இதேவேளை குருந்துவத்த டொரிங்டன் 60வது தோட்டத்தில் பல்வகை போதைப் பொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து 425 கிராம் கேரள கஞ்சா மற்றும் 89 கிராம் 950 மில்லிகிராம் ஹஷீஸ் மற்றும் 16 கிராம் ஐஸ் போதைப் பொருள் ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதை தவிர சந்தேக நபர்களிடமிருந்து 4 போதை வில்லைகளும் 41 போதை தூண்டும் மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. 23 மற்றும் 29 வயதுகளை உடைய சந்தேக நபர்கள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை பண்டாரகம கித்துல்பீட்டிய பகுதியில் காரில் கேரள கஞ்சா கடத்திய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 4 கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. 1 கிராம் 50 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் களனி தல்வத்த பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
பலாங்கொடையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பவித்ரா வன்னியாராச்சி இவ்வாறான பதிலை வழங்கினார்.
கொக்கைன் பாவிக்கும் சிலர் அமைச்சரவையில் உள்ளதாக ரஞ்சன் ராமநாயக்க தெரிவிக்கின்றார். இது தொடர்பில் உங்களது நிலைப்பாடு என்ன?
නායක මහත්තයා කියනවා නම් අද කැබිනට් මණ්ඩලය කොකේන් භාවිතා කරනවයි කියලා. කැබිනට් මණ්ඩලයේ කොකේන් භාවිතා කරන ඇමතිවරු ඉන්නවයි කියලා.
அமைச்சரவையில் கொக்கைன் பயன்படுத்தும் சிலர் உள்ளதாக ரஞ்சன் ராமநாயக்க தெரிவிப்பாரானால், கொக்கைன் பயன்படுத்தும் அமைச்சர்கள் உள்ளார்கள் என தெரிவிப்பாராக இருந்தால் அவர்களின் பெயர்களை நாட்டிற்கு வெளிப்படுத்துமாறு நாங்கள் கேட்கின்றோம். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவியேற்ற 3 வருடங்களில் அதேபோன்று ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவியேற்றதுடன் சாகல ரத்நாயக்க போலீஸ் திணைக்களத்தை பொறுப்பேற்ற காலப்பகுதியில் போதைப் பொருளை கைப்பற்றவில்லை. சாகல ரத்நாயக்கவை விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சு பதவியிலிருந்து நீக்கியதன் பின்னர்தான் இலங்கையில் பாரிய போதைப் பொருள் தொகை கைப்பற்றப்பட்டது. இலங்கையில் இரண்டாவது பாரிய போதைப் பொருள் தொகை கைப்பற்றப்பட்டது என இப்போது ஊடகங்களில் சொல்லப்படுகின்றது, பத்திரிகைகளில் தெரிவிக்கப்படுகின்றது, தொலைக்காட்சிகளில் தெரிவிக்கப்படுகின்றது. சாகல ரத்நாயக்கவை அமைச்சு பதவியிலிருந்து நீக்கியதன் பின்னர் இவை இடம்பெற்றது. தற்போதுள்ள அமைச்சர்கள் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புபட்டுள்ளார்கள் அல்லது போதைப் பொருளை பயன்படுத்துகின்றார்கள் என அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவிப்பாரானால் அது தொடர்பில் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மை நிலை என்னவென்றால் கடந்த 3.5 வருடங்களில் போதைப்பொருள் கைப்பற்றப்படவில்லை. 5 வருடங்களுக்கான போதைப் பொருள் நாட்டில் இருப்பதாக தற்போது தெரிவிக்கின்றார்கள்.
නම් පහුගිය අවුරුදු 3.5 කුඩු ඇල්ලුවේ නෑ, මත්ද්‍රව්‍ය ඇල්ලුවේ නෑ. දැන් ඒ අය කියන අවුරුදු 5කට අවශ්‍ය මත්ද්‍රව්‍ය රටේ ගබඩා කරලා තියෙනවා කියලා.
மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான மாசிமக மகோற்சவ பஞ்சரத பவனி தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது.
இலங்கையின் சக்தி தலங்களில் சிறப்பிடம் பெறுகின்ற மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தின் மாசிமக மகோற்சவ பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ரதோற்சவ பெருவிழா இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விநாயகர், முருகப்பெருமான், சிவன், பார்வதி, முத்துமாரியம்மன், சண்டேஸ்வரி ஆகிய உற்சவ மூர்த்திகள் சித்திரத்தேர்களில் எழுந்தருளியுள்ளனர். இன்றைய தினம் பஞ்சரதங்கள் மீண்டும் ஆலயத்தை சென்றடைய உள்ளன.
மலையகத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு செய்தித்துறையில் களம் அமைத்துக் கொடுக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு இன்றும் மாத்தளையில் இடம்பெற்று வருகின்றது.
மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான வருடாந்த மாசிமக மகோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு இளவல்களுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் Newsfirst முன்னெடுத்துள்ள திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு மாத்தளை முத்துமாரியம்மன் ஆலய வளாகத்தில் கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது.
வணக்கம். செய்தி வாசிப்பவர் ஜோசப் விமலாகரன் மதுஷா. முதலில் உள்நாட்டுச் செய்தி.
நாடு முழுவதும் சட்டவிரோத மணல் அகழ்வை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது.
921 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகள்.
இறுதி நாளான இன்றைய தினம் பெருந்திரளான இளைஞர் யுவதிகள் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வில் கலந்து கொண்டனர். இதில் தெரிவு செய்யப்படும் திறமைசாலிகள் இருவருக்கு நேரடியாக செய்தி வாசிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது.
ட்ரிங்கோலேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக நியூஸ் ஃபர்ஸ்ட்டில் வந்து news வாசிக்கணும்னு ஆசை.
எனக்கு மிக நீண்ட நாளாக சக்தி தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பதற்கு ஆசையாக இருந்தது. இது எனது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அனுபவமாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
வணக்கம் சிந்துஜன். மலையகத்தின் குடும்ப விழாவாம் மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான வருடாந்த மாசிமக மகோற்சவத்தை முன்னிட்டு நியூஸ் பஸ்டினால் ஏற்பாடு செய்யப்பட்ட திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு என்பன தற்போது இனிதே நிறைவு பெற்றிருக்கின்றன. எங்களுடைய இந்த திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான இளைஞர் யுவதிகளில் தற்போது 3 பேர் சிறந்த செய்தி வாசிப்பாளர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்களில் கோவிந்தராஜ் பாஸ்கரன், சுரேந்திரன் சமந்தி மற்றும் கந்தையா ரவிச்சந்திரன் ஆகியோர் வெற்றியாளர்களாக தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். இதே சந்தர்ப்பத்தில் தங்களுடைய திறமைகளை மேலும் தெளிவுபடுத்திய இருவரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். அந்த வகையில் கார்த்திக்நாதன் ரஞ்சனி மற்றும் ஜோசப் விமலாகரன் மதுஷா ஆகியோர் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டியவர்களாக தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆகவே இவர்கள் 5 பேருக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் இதே சந்தர்ப்பத்தில் தற்போதும் மாசிமக மகோற்சவத்தின் ரதோற்சவ பெருவிழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இவை தொடர்பான அனைத்து தகவல்களையும் நியூஸ் ஃபர்ஸ்டோடு கொண்டு வர நாம் தயாராக இருக்கின்றோம். இதே சந்தர்ப்பத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றவர்களில் இருவர் இன்று மாலை சக்தி எஃப்எம் நியூஸ் ஃபர்ஸ்டின் மணித்தியால செய்திகளையும், அதே சந்தர்ப்பத்தில் ஒருவர் சக்தி டிவியில் மணித்தியால செய்தியை வாசிப்பதற்குமான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது எங்களுடைய குழாத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். இவர்களுடைய காணொலியுடன் கூடிய செய்தியை கொண்டு வர நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட கலையகத்திலிருந்து ராசலிங்கம் ரவிரகு.
மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கட்டைப்பரிச்சான் இறால் பாலம் சேதமடைந்து காணப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர்.
தோப்பூர், கணேசபுரம், அம்மன் நகர், பள்ளிக்குடியிருப்பு போன்ற பகுதிகளிலிருந்து கட்டைப்பறிச்சான், சம்பூர் பகுதிகளுக்கு இந்த பாலத்தை கடந்தே மக்கள் பயணிக்க வேண்டியுள்ளது. அத்தோடு இந்த பாலத்தினூடாக அச்சத்துடன் பயணிப்பதாகவும் மழைக்காலங்களில் இந்த பாலத்தை மேவி நீர் பாய்ந்தோடுவதாகவும் பாடசாலை மாணவியொருவர் இதன் போது வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காப்பாற்றப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த பாலமானது குன்றும் குழியுமா கடும் மோசமான நிலைமையில் இருக்குது. இதால் கிட்டத்தட்ட இஞ்சால அம்மன் நகர், கணேசபுரம், தோப்பூர் அப்படியான பகுதியில் இருக்கிற பாடசாலை மாணவர்கள் கூடி இங்கே தான் பாடசாலைக்கு வர்றது. அதால் பாடசாலைக்கு போக்குவரத்து செய்கிற அனைத்து பிள்ளைகளும் இதில் வந்து தண்ணியில் நனைஞ்சும் வெள்ளத்தில் போயும் பேக்குகள் போய் நாங்கள் வெள்ளத்தில் அதில் போய் காப்பாற்றுனாங்க போய்.
மாரி காலங்களில் இதால் வந்து வெள்ள நீர் மேலால் பெருக்கெடுக்கிற காரணமாக பாடசாலை மாணவர்கள் மற்ற இங்கால பிரதேசங்களை சேர்ந்த மக்கள் வந்து பிரயாணம் செய்கிற மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்குது. இதனை கட்டாயம் எங்களோட பிரதேச மக்களின் நன்மை கருதி சம்பந்தப்பட்டவர்கள் உரிய முறையில் திருத்தி தர வேண்டும்.
சேதமடைந்து காணப்படும் கட்டைப்பறைச்சான் ரால் பாலத்தை புனரமைத்து தர சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அந்த சர்வதேச தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் சக்தி தொலைக்காட்சி வழங்கும் திரைப்படத்துடன். வணக்கம்.